அனைவருக்கும் வணக்கம். மகரம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது மகரம் ராசி நண்பர்களுக்கு 13/2/2025 அன்று துவங்க இருக்கும் மாசி மாதம் ராசி பலன்படி என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். நீங்கள் நமது சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வந்து உள்ளீர்கள் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பொழுதுதான் நாம் மகரம் ராசி பத்தி எந்த பதிவு போட்டோம் என்றாலும் நோட்டிபிகேஷன் வழியாக உங்களுக்கு தகவல் தெரியப்படுத்த முடியும். மகரம் ராசி என்பது கால புருஷ தத்துவப்படி 10வது ராசி ஆகும். மேலும் மகரம் ராசியுடன் 3 நட்சத்திரங்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்களுள் அடங்குவீர்கள். மகரம் ராசி சர ராசி மற்றும் பூமி தத்துவ ராசி ஆகும். மேலும் திருவோணம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்கள் வரை, அவிட்டம் 1 முதல் 2ஆம் பாதங்கள் வரை, உத்திராடம் 2 முதல் 4 பாதங்கள் வரை மகரம் ராசியுடன் உள் அடங்குவீர்கள். தற்பொழுது ராகு பகவான் உங்களது இரண்டாம் வீடான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ராகு இரண்டாவது வீட்டில் வைக்கப்படும் போது அது பெரும்பாலும் பொருள் செல்வம் மற்றும் உடைமைகளுக்கான வலுவான விருப்பத்தை குறிக்கிறது. இது பணம் மற்றும் சொத்துக்களை குவிப்பதில் தீவிர கவனம் செலுத்துவதற்கு வழிவகுக்கும், சில சமயங்களில் வழக்கத்திற்கு மாறான வழிமுறைகள் மூலம். இருப்பினும் விளக்கமானது திடீர் நிதி ஆதாயங்கள் அல்லது இழப்புகள், ஆடம்பரமான வாழ்க்கை முறை மற்றும் குடும்ப மதிப்புகள் அல்லது பேச்சு முறைகள் போன்ற நேர்மறை மற்றும் எதிர்மறை வெளிப்பாடுகளுக்கான சாத்தியக்கூறுகளுடன் விளக்கப்படத்தில் உள்ள அம்சங்கள் மற்றும் பிற கிரக இடங்களைப் பொறுத்தது. இரண்டாவது வீட்டில் ராகுவின் நேர்மறையான அம்சங்கள்: நிதி வெற்றி, செல்வம் மற்றும் நிதி ஸ்திரத்தன்மையை அடைவதற்கான வலுவான உந்துதல், ஒருவரை வெற்றிகரமான தொழில்முனைவோராக அல்லது முதலீட்டாளராக மாற்றும். வணிக புத்திசாலித்தனம், சிறந்த வணிக உணர்வு மற்றும் நிதிகளை திறம்பட நிர்வகிக்கும் திறன். சக்தி வாய்ந்த பேச்சு ஒரு கட்டாயமான மற்றும் வற்புறுத்தும் தொடர்பு வழி தலைமைப் பாத்திரங்களுக்கு வழிவகுக்கும். உலகளாவிய வெளிப்பாடு வெளிநாடுகளில் பயணம் செய்ய அல்லது வேலை செய்வதற்கான வாய்ப்புகளைக் குறிக்கலாம். இரண்டாம் வீட்டில் ராகுவின் எதிர்மறை அம்சங்கள்: பொருள் சார்ந்த போக்குகள், ஆடம்பரப் பொருட்களைப் பெறுவதில் அதிக கவனம் செலுத்துதல் மற்றும் செல்வத்தின் மீது ஈடுபாடு. நிதி உறுதியற்ற தன்மை, திடீர் நிதி ஆதாயங்கள் மற்றும் அபாயகரமான முயற்சிகள் காரணமாக இழப்புகள் சாத்தியமாகும். குடும்ப பிரச்சினைகள், குடும்ப நிதி அல்லது பரம்பரை தொடர்பான கருத்து வேறுபாடுகள். பேச்சுப் பிரச்சனைகள், மிகைப்படுத்தி அல்லது மனக்கிளர்ச்சியுடன் பேசும் போக்கு தவறான புரிதலை ஏற்படுத்தும்.
வழக்கத்திற்கு மாறான முறைகள் செல்வத்தைப் பெற நெறிமுறையற்ற வழிமுறைகளை நாடலாம். தற்பொழுது கேது பகவான் உங்களது ஒன்பதாம் வீடான பாக்கிய மற்றும் தந்தை ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் கேது பொதுவாக ஆன்மீகம், தத்துவம் மற்றும் உயர் அறிவு ஆகியவற்றில் ஆழ்ந்த ஆர்வத்தைக் குறிக்கிறது. இது பல்வேறு நம்பிக்கை அமைப்புகளை ஆராயவும், தொலைதூர நாடுகளுக்குச் செல்லவும், உள்நோக்கம் மற்றும் படிப்பின் மூலம் ஆழமான புரிதலைத் தேடவும், சில சமயங்களில் பற்றின்மையை அனுபவிக்கும் வலுவான விருப்பத்திற்கு வழிவகுக்கிறது. பாரம்பரிய நெறிமுறைகள் மற்றும் தனித்துவமான கண்ணோட்டங்களில் கவனம் செலுத்துதல். இருப்பினும், இந்த வேலை வாய்ப்பு நம்பிக்கைகளில் குழப்பம், அதிகார நபர்களுடன் மோதல்கள் அல்லது விளக்கப்படத்தில் உள்ள மற்ற அம்சங்களைப் பொறுத்து நீண்ட தூரப் பயணத்தில் உள்ள சிரமங்கள் போன்ற சவால்களையும் வெளிப்படுத்தலாம். ஒன்பதாம் வீட்டில் கேதுவின் முக்கிய அம்சங்கள். ஆன்மீக நாட்டம். ஆன்மீகத்தை நோக்கிய இயல்பான நாட்டம், வாழ்க்கையில் ஆழமான அர்த்தத்தைத் தேடுவது மற்றும் பல்வேறு தத்துவக் கருத்துக்களை ஆராய்வது. தனித்துவமான பார்வை. நிறுவப்பட்ட நம்பிக்கைகளை கேள்விக்குள்ளாக்கலாம் மற்றும் மதம் மற்றும் நெறிமுறைகள் பற்றிய வழக்கத்திற்கு மாறான கருத்துக்களை உருவாக்கலாம். பயணம் மற்றும் ஆய்வு. பல்வேறு கலாச்சாரங்களிலிருந்து அறிவையும் அனுபவங்களையும் தேடும் திறன் கொண்ட தொலைதூர இடங்களுக்குச் செல்ல வேண்டும் என்ற வலுவான ஆசை. உள்ளுணர்வு மற்றும் நுண்ணறிவு. ஆழமான உள்ளுணர்வு மற்றும் மறைக்கப்பட்ட அறிவு அல்லது நுண்ணறிவுகளை அணுகும் திறன். பாரம்பரியத்திலிருந்து விலகல். குடும்ப மரபுகள் அல்லது நிறுவப்பட்ட மத நடைமுறைகளிலிருந்து துண்டிக்கப்பட்டதாக உணரலாம். சாத்தியமான சவால்கள். நம்பிக்கையில் குழப்பம். பல வேறுபட்ட பாதைகளை ஆராய்வதன் காரணமாக ஒரு நிலையான நம்பிக்கை அமைப்பைக் கண்டுபிடிப்பதில் சிரமப்படலாம். அதிகாரத்துடன் முரண்பாடுகள். மதத் தலைவர்கள் அல்லது அதிகாரப் பிரமுகர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தனிமைப்படுத்துதல். அவர்களின் தனித்துவமான முன்னோக்குகள் காரணமாக தனிமைப்படுத்தப்பட்ட அல்லது தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட காலகட்டங்களை அனுபவிக்கலாம். பயண சிரமங்கள். நீண்ட தூரப் பயணம் அல்லது பயணங்களின் போது எதிர்பாராத இடையூறுகள் போன்ற சவால்கள். சனி பகவான் உங்களது ராசி மற்றும் இரண்டாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சனி பகவான் உங்களது இரண்டாம் வீடான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இரண்டாம் வீட்டில் இருக்கும் சனி பொதுவாக நிதி ஒழுக்கம், கடின உழைப்பு, செல்வம் சேர்ப்பதில் எச்சரிக்கையுடன் கவனம் செலுத்துவது போன்றவற்றைக் குறிக்கிறது. குறிப்பிட்ட விளைவுகள் விளக்கப்படத்தில் உள்ள மற்ற கிரக அம்சங்களைப் பொறுத்தது.
இரண்டாவது வீட்டில் சனி பற்றிய முக்கிய புள்ளிகள். நிதிப் பொறுப்பு. நீங்கள் பணத்திற்கு மிகவும் பொறுப்பானவராக இருப்பீர்கள். நன்கு சிந்திக்கக்கூடிய நிதித் திட்டங்களை உருவாக்குவது மற்றும் தேவையற்ற அபாயங்கள் அல்லது மனக்கிளர்ச்சியான செலவுகளைத் தவிர்ப்பது. செல்வத்திற்கான கடின உழைப்பு. நிதி ஸ்திரத்தன்மையை அடைவதற்கு குறிப்பிடத்தக்க முயற்சி மற்றும் அர்ப்பணிப்பு தேவைப்படலாம், ஏனெனில் நீங்கள் செல்வத்தை கட்டியெழுப்ப கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். தாமதமான மனநிறைவு. பொருள் உடைமைகளைப் பெறுவதில் தாமதம் ஏற்படலாம் மற்றும் நிதி வெற்றியைக் காண அதிக நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும். மதிப்பு அமைப்பு. பணத்தைப் பற்றிய நெறிமுறைகள் மற்றும் மதிப்புகளின் வலுவான உணர்வு அடிக்கடி உள்ளது, விரைவான ஆதாயங்கள் மீது நீண்ட கால நிலைத்தன்மையை மையமாகக் கொண்டது. குடும்ப இயக்கவியல். இந்த வேலை வாய்ப்பு சில சமயங்களில் குடும்பத்திற்குள் நிதி அல்லது குடும்ப பரம்பரை தொடர்பான சவால்களைக் குறிக்கலாம். பேச்சு மற்றும் தொடர்பு. உங்கள் வார்த்தைகளில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் வேண்டுமென்றே பேசவும், சில சமயங்களில் ஒதுக்கப்பட்டவராகவோ அல்லது உங்களை வெளிப்படையாக வெளிப்படுத்தத் தயங்குவதாகவோ இருக்கலாம். நேர்மறை அம்சங்கள். நிதி பாதுகாப்பு. அர்ப்பணிப்புடன் நீங்கள் ஒரு வலுவான நிதி அடித்தளத்தை உருவாக்கலாம் மற்றும் நீண்ட கால ஸ்திரத்தன்மையை அடையலாம். விவேகமான முதலீடுகள். நிதி அபாயங்களைக் குறைத்து கவனமாகவும் கணக்கிடப்பட்ட முதலீடுகளையும் நீங்கள் செய்ய வாய்ப்புள்ளது. பணி நெறிமுறை. உங்கள் வலுவான பணி நெறிமுறை மற்றும் உறுதிப்பாடு சவால்களை சமாளிக்கவும் நிதி இலக்குகளை அடையவும் உதவும். சவால்கள். இழப்பு பயம். பணத்தை இழக்க நேரிடும் என்ற கவலை அதிகப்படியான சிக்கனத்திற்கும் தேவைப்படும் போது கூட செலவு செய்யத் தயங்குவதற்கும் வழிவகுக்கும். குடும்பப் பதட்டங்கள். குடும்ப இயக்கத்தில் நிதிக் கவலைகள் மன அழுத்தத்தை உருவாக்கலாம். மெதுவான முன்னேற்றம். உங்கள் எச்சரிக்கையான அணுகுமுறையால் நிதி இலக்குகளை அடைவதற்கு அதிக நேரம் ஆகலாம். குரு பகவான் உங்களது 2 மற்றும் 4ஆம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது குரு பகவான் உங்களது 5ஆம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 5ஆம் வீட்டில் இருக்கும் வியாழன் பொதுவாக படைப்பாற்றல், குழந்தைகள், காதல் விவகாரங்கள், கல்வி மற்றும் ஒட்டுமொத்த மகிழ்ச்சி தொடர்பான நேர்மறையான கணிப்புகளைக் குறிக்கிறது. இது ஆக்கப்பூர்வமான நோக்கங்களில் வலுவான சாய்வு, குழந்தைகளிடம் அன்பான மற்றும் வளர்ப்பு இயல்பு மற்றும் உயர்கல்வி அல்லது கலையில் வெற்றிக்கான சாத்தியம் ஆகியவற்றைக் குறிக்கிறது. முயற்சிகள். ஐந்தாம் வீட்டில் குருவின் முக்கிய அம்சங்கள். படைப்பு திறன். கலை, இசை, எழுத்து மற்றும் கலை நிகழ்ச்சிகள் போன்ற படைப்புத் துறைகளில் வலுவான ஆர்வம், பெரும்பாலும் வெளிப்பாட்டிற்கான இயல்பான திறமை. மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை.
அன்பான மற்றும் ஆதரவான பெற்றோர், குழந்தைகளுடன் ஆழமான பிணைப்புடன் அவர்களின் வளர்ப்பில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். நேர்மறை உறவுகள். காதல் மற்றும் கூட்டாண்மை பற்றிய ஆழமான புரிதலுடன் இணக்கமான மற்றும் நிறைவான காதல் உறவுகளை நோக்கிய போக்கு. கல்வி வெற்றி. உயர்கல்வி அல்லது தத்துவப் படிப்புகளில் சிறந்து விளங்கக்கூடிய கற்றலுக்கான வலுவான திறன். நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சி. வாழ்க்கையைப் பற்றிய மகிழ்ச்சியான மற்றும் நம்பிக்கையான கண்ணோட்டம், மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும் இயல்பான திறன். சூரிய பகவான் உங்களது எட்டாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது இரண்டாம் வீடான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இரண்டாவது வீட்டில் சூரியன் பொதுவாக வலுவான சுய மதிப்பு, நிதி ஸ்திரத்தன்மைக்கான சாத்தியம், குடும்பத்தில் ஒரு தலைமைப் பாத்திரம் மற்றும் ஒருவரின் கடின உழைப்பு மற்றும் நற்பெயரால் மரியாதை சம்பாதிக்கும் திறன் ஆகியவற்றைக் குறிக்கிறது. இருப்பினும், மற்ற கிரகங்களுடனான அம்சங்கள் மற்றும் தனிநபரின் பிறப்பு விளக்கப்படம் முழுவதையும் பொறுத்து விளக்கம் மாறுபடும். இரண்டாம் வீட்டில் சூரியனின் சாதகமான அம்சங்கள். நிதி வெற்றி. தனிப்பட்ட முயற்சிகள் மற்றும் தலைமைப் பதவிகள் மூலம் நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய, பணத்தை நன்றாக நிர்வகிக்கும் இயல்பான திறன். குடும்ப பொறுப்பு. குடும்பத்தில் ஒரு முக்கிய பங்கை எடுத்து அவர்களின் தேவைகளை வழங்குதல் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து மரியாதை சம்பாதித்தல். சுயமரியாதை. வலுவான தன்னம்பிக்கை மற்றும் தனிப்பட்ட மதிப்பின் உணர்வு, இது தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் வெற்றிக்கு பங்களிக்கும். பெருந்தன்மை. நிதியில் தாராளமாக இருக்கவும், தங்கள் செல்வத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் ஒரு போக்கு. அதிகாரப்பூர்வ இருப்பு. இயற்கையான தலைமைத்துவ குணம், முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைகளில் பொறுப்பேற்கும் திறன் கொண்டது. இரண்டாவது வீட்டில் சூரியனுடன் சாத்தியமான சவால்கள். ஈகோ பிரச்சனைகள். சமநிலையில் இல்லாவிட்டால் சுயமுக்கியத்துவத்தின் வலுவான உணர்வு ஈகோ உந்துதல் நடத்தை மற்றும் மற்றவர்களுடன் மோதல்களுக்கு வழிவகுக்கும். புதன் பகவான் உங்களது 6 மற்றும் 9ஆம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது புதன் பகவான் உங்களது இரண்டாம் வீடான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இரண்டாவது வீட்டில் உள்ள புதன் பொதுவாக வலுவான தகவல் தொடர்பு திறன், நல்ல நிதி மேலாண்மை திறன், கூர்மையான அறிவுத்திறன் மற்றும் அவர்களின் வார்த்தைகள் மற்றும் வணிக புத்திசாலித்தனம் மூலம் செல்வத்தை குவிக்கும் திறனைக் கொண்ட ஒரு நபரைக் குறிக்கிறது. இருப்பினும், விளக்கப்படத்தில் உள்ள அம்சங்கள் மற்றும் பிற கிரக நிலைகளைப் பொறுத்து விளக்கம் மாறுபடும். இரண்டாவது வீட்டில் புதன் பற்றிய முக்கிய புள்ளிகள். நிதி திறன்.
செல்வத்தின் வீட்டில் இரண்டாவது வீடு புதனின் செல்வாக்கு நிதிகளை நிர்வகிப்பதற்கும் நல்ல முதலீடுகளைச் செய்வதற்கும் புத்திசாலித்தனமான திட்டமிடல் மூலம் செல்வத்தைக் குவிப்பதற்கும் இயற்கையான திறனைக் குறிக்கும். சிறந்த தொடர்பு. வற்புறுத்தும் பேச்சு, கூர்மையான புத்திசாலித்தனம் மற்றும் கருத்துக்களை திறம்பட வெளிப்படுத்தும் திறன் உள்ளிட்ட சிறந்த தகவல் தொடர்பு திறன்களுடன் இந்த வேலைவாய்ப்பு பெரும்பாலும் தொடர்புடையது. இது வணிக மற்றும் தனிப்பட்ட உறவுகளில் பயனுள்ளதாக இருக்கும். வணிக புத்திசாலித்தனம். இந்த வேலைவாய்ப்பைக் கொண்ட தனிநபர்கள் வணிக முயற்சிகளில், குறிப்பாக தகவல் தொடர்பு, தகவல் பகிர்வு அல்லது சந்தைப்படுத்தல் போன்றவற்றில் இயற்கையான நாட்டம் கொண்டிருக்கலாம். கற்றல் மற்றும் மாற்றியமைத்தல். மெர்குரி கற்றல் மற்றும் தகவமைப்புத் திறனையும் பிரதிபலிக்கிறது. எனவே இந்த இடத்தைப் பெற்றவர்கள் புதிய கருத்துக்களை விரைவாக புரிந்து கொள்வதற்கும் சந்தை நிலைமைகளை மாற்றுவதற்கு அவர்களின் உத்திகளை மாற்றுவதற்கும் விரைவாக இருக்கலாம். குடும்ப மதிப்புகள். இரண்டாவது வீடு குடும்ப மதிப்புகளுடன் தொடர்புடையது. எனவே இந்த இடம் குடும்ப நிதி மற்றும் குடும்ப அலகுக்குள் தகவல் தொடர்புகளில் வலுவான கவனம் செலுத்துவதைக் குறிக்கலாம். சுக்கிர பகவான் உங்களது 5 மற்றும் 10ஆம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சுக்கிரன் பகவான் உங்களது மூன்றாம் வீடான முயற்சி மற்றும் உதவி ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். மூன்றாவது வீட்டில் உள்ள சுக்கிரன் பொதுவாக சாதகமானதாக கருதப்படுகிறது மற்றும் ஒரு நபரின் காதல் வாழ்க்கையை சாதகமாக பாதிக்கும். நேர்மறை விளைவுகள். மூன்றாவது வீட்டில் சுக்கிரன் இருப்பவர்கள் அக்கறையுடனும் அன்புடனும் இருப்பார்கள். அவர்கள் அன்பைப் பற்றியும் மற்றவர்களின் உணர்ச்சித் தேவைகளைப் பற்றியும் நல்ல புரிதலைக் கொண்டிருக்கலாம். அவர்கள் மற்றவர்களை வளர்க்க முடியும். தாக்கத்தை பாதிக்கக்கூடிய காரணிகள். சுக்கிரன் தனிமையில் இருந்தால், இரண்டாவது அல்லது நான்காம் வீட்டில் நன்மை கிரகங்கள் இருந்தால், அது சுக்கிரனுக்கு ஆதரவாக இருக்கலாம். சுக்கிரன் இரண்டாம் வீடு, நான்காம் வீடு, ஏழாவது வீடு மற்றும் 12ஆம் வீடு ஆகியவற்றிற்கு சாதகமான பிற வீடுகள். சுக்கிரன் முதல் வீடு, ஆறாம் வீடு மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு சாதகமற்ற வீடுகள். செவ்வாய் பகவான் உங்களது 4 மற்றும் 11ஆம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது செவ்வாய் பகவான் உங்களது ஆறாம் வீடான ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஆறாம் வீட்டில் செவ்வாய் பொதுவாக ஒரு வலுவான பணி நெறிமுறை, சேவையில் அர்ப்பணிப்பு, பணியிடத்தில் மோதல் சாத்தியம் மற்றும் பணிகளில் விமர்சனம் அல்லது பரிபூரணமாக இருக்கும் போக்கு, பெரும்பாலும் தொழில் வாழ்க்கையில் மன அழுத்தம் மற்றும் போட்டித்தன்மைக்கு வழிவகுக்கும். ஆறாவது வீட்டில் செவ்வாய் கிரகத்தின் முக்கிய விளக்கங்கள். கடின உழைப்பு மற்றும் ஒழுக்கம்.
இந்த வேலைவாய்ப்பைக் கொண்ட நபர்கள் தங்கள் வேலையில் மிகவும் அர்ப்பணிப்புடன் இருப்பார்கள், நீண்ட மணிநேரங்களைச் செலவழித்து சிறந்து விளங்க பாடுபடுவார்கள். மோதலுக்கான சாத்தியம். செவ்வாய் கிரகத்தின் உமிழும் ஆற்றல் ஒரு நேரடி அணுகுமுறை அல்லது அதிக உறுதியுடன் இருக்கும் போக்கு காரணமாக சக ஊழியர்கள் அல்லது மேலதிகாரிகளுடன் மோதலாக வெளிப்படும். உடல்நலம் மற்றும் உடற்தகுதியில் கவனம் செலுத்துங்கள். இந்த வேலை வாய்ப்பு உடல் செயல்பாடு மற்றும் நல்ல ஆரோக்கியத்தைப் பேணுவதில் வலுவான ஆர்வத்தைக் குறிக்கலாம். இது உடற்பயிற்சிக்கான போட்டி மனப்பான்மைக்கு வழிவகுக்கும். ஆறாம் வீட்டில் செவ்வாயின் நேர்மறையான அம்சங்கள். தலைமைத்துவ திறன். ஆறாவது வீட்டில் செவ்வாய் ஒரு நல்ல இடத்தில் இருக்கும்போது ஒரு குழுவிற்குள் தலைமைத்துவ குணங்களைக் குறிப்பிடலாம். முன்முயற்சி எடுத்து மற்றவர்களை இலக்குகளை அடைய தூண்டலாம். வலுவான பணி நெறிமுறை. செவ்வாய் கிரகத்தின் இயற்கையான உந்துதலும் ஆற்றலும் தேவைப்படும் வேலைச் சூழல்களில் நன்மை பயக்கும். இது அதிக உற்பத்தித் திறனுக்கு வழிவகுக்கும். சவால்களை சமாளிக்கும் திறன். இந்த வேலை வாய்ப்பு நெகிழ்ச்சி மற்றும் மன அழுத்தம் நிறைந்த வேலை சூழ்நிலைகளை திறம்பட கையாளும் திறனைக் குறிக்கலாம். மேலும் நாம் கூறிய கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடித்து இருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.